புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள்: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக 4 கிரக பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு வித மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 4 கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் மற்ற கோள்கள் அதனுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி முதற்கொண்டு வேலை வாய்ப்பு, சுய தொழில், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களாக அமையப்போகுது இந்த 2025ஆம் ஆண்டு. 12 ராசியில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கு வயது ரீதியாக தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 18 வருடம். என்னோட கணக்குப்படி 10 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். இந்த முழுமையான 4 பாதங்களை கொண்ட சுவாதி நட்சத்திரம் தசாபுத்தி பார்த்தீங்கன்னாக்கா 18 வருடங்கள். 18 வருடத்தில் ஒரு சில பேருக்கு வந்து தசாபுத்தி இருப்புகள் 4 வருடம் இருக்கலாம், 6 வருடம் இருக்கலாம், 14 வருடம் இருக்கலாம், 17 வருடம் கூட ஒரு சில பேருக்கு இருக்குது. அதனால் நான் சென்டர் பகுதியில் எடுத்துக்கிட்டனாக்கா உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படின்றதுனால 8 வயதிலிருந்து தசாபுத்தி இருப்புகள் 12, 13 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஈஸியாக இந்த பதிவுகள் பொருந்தி வரும். தசாபுத்தி படி உங்களுக்கு குழப்பங்கள் வருது, வயது ரீதியாக குழப்பங்கள் வருது அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன தசை சொல்கிறனோ, நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் சரி அந்த தசைக்கு உண்டான பலன்களை எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நீங்கள் வயசை மென்ஷன் பண்ணீங்கன்னாக்கா ஒரு சில குழப்பங்கள் வரலாம். 10 வயது வரைக்கும் ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு குரு தசை 16 வருடம், 10 + 16 26, 26 வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வரும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள், இப்போ குரு தசை நடக்குது அப்படின்னாக்கா படிக்கக்கூடிய காலங்களில் இந்த 2025 4 கிரக பயிற்சிகள், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இது எல்லாமே என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். தாய் தந்தையோட அரவணைப்பில் இருக்கக்கூடிய வயது அப்படின்னாக்கா அந்த 21 வயசு வரைக்கும் படிக்கக்கூடிய காலங்கள் வரைக்கும், அதனால் பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது இந்த கிரக பயிற்சிகள். 6ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சி ஆகிறது வெற்றின்னு சொல்லலாம். படிப்பு ரீதியாக நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது படிப்பு சார்ந்து லோன் கேட்டு இருந்தால் அந்த லோனெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். படிப்பு சார்ந்து வெற்றி அப்படின்னு சொல்லலாம். 21 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ வேலை வாய்ப்பு ட்ரை பண்ணுறீங்க, குரு தசையில இருந்தாலும் சரி, ஒரு சில பேர் வந்து சனி தசை ஆரம்ப காலகட்டத்தில் கூட இருப்பாங்க.
வேலைவாய்ப்பு ரீதியாக உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுக்காது. வேலைவாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த 24 25 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு 2025 தெளிவான முடிவு எடுப்பீங்க. மன அழுத்தங்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்குது அப்படின்றதுனால இந்த குருபகவான் வந்து யோகாதிபதி இல்லைன்னா கூட ராசிக்கு பார்வை கிடைச்சாலே போதும், தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். 26 வயசுக்கு மேலே 45 வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ 26 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சனி தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்தீங்க, இல்லை வேற எந்த வயதாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சனி தசை வருது அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் பயிற்சி, பாவ கிரகம் சனி பகவான் 6ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறது நல்லதா அப்படின்னாக்கா இது வந்து யோக கிரகம், அந்த அளவுக்கு நல்லது இல்லை தான். யோகம் செய்யக்கூடிய கிரகம் 6ஆம் இடத்துல மறையிறது சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும், சுப செலவுகளை அதிகமாக கொடுக்கும், வீணான உழைப்பு அதிகமாக போட வைக்கும். இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத உழைப்பு அதிகமாக போடுவீங்க. நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் சரி அது உழைப்புக்கு உண்டான ஊதியமாக இருக்கும், ஊதியத்துக்கு உண்டான உழைப்பாக இருக்கும் இந்த நேரங்களில். ஆனால் 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது எப்பவுமே வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடத்துல ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சனி பகவான் இருக்குது அப்படின்னாக்கா மிகப்பெரிய வெற்றி. அதாவது எதிரிகளே இருக்க மாட்டாங்க, நிறைய போராடுவீங்க. தசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா போராட்டங்கள் அதிகமாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. இந்த போராட்டங்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்பவே தெரிஞ்சுக்கலாம் வெற்றி அப்படின்னு சொல்லிடலாம். நீங்கள் எதை போராடினாலும் சரி உங்களுக்கு கண்ணு கட்டின தூரத்துக்கு வரைக்கும் வெற்றி இல்லை, ஐயோ இதில் நம்ம தோற்றுருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை வந்தால் கூட கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஜெயிச்சு நிற்பீங்க. ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களை அந்த அளவுக்கு காப்பாற்றி விட்டுரும் இந்த சனி பகவான். அதே மாதிரி 6ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறதும் ராகு இருக்கிறதும் இவங்களுக்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. எப்பவுமே எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுனே வந்துடுவாங்க. உங்களுக்கு வந்து மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும், மறைமுக எதிரிகள் அதிகமாக உருவாகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க எப்பவுமே காணாமலே போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த எதிர்ப்புகள் எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிற காலகட்டத்தில். இன்னும் 2.5 வருட காலத்துக்கு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கொஞ்சம் போராடி வெற்றி பெறுவீங்க. தசாபுத்தி சரியாக இருந்தால் உங்களுக்கு உடனடியான வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அது வேலை வாய்ப்பு ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு வேலை தேடுறீங்கன்னா அந்த வேலை உடனே கிடைக்கும். ஒரு வேலை வந்து பாதிப்பு இருக்கா, அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனே தீர்வுக்கு வரும். யார் மூலியமாவது ஒரு உதவி கிடைக்கும். இப்போ கடன் உதவி கேட்டிங்கன்னா அந்த கடன் உதவி கிடைக்கும். கண்டிப்பாக 6ஆம் இடத்துல இருக்கும்போது கடன் உதவி அவ்வளோ ஈஸியாக கிடைக்கும். ஒரு லோன் கேட்டாலும் சரி, ஒரு பேங்குக்கு போயிட்டு உதவிகள் கேட்டாலும் சரி, அரசு சார்ந்த உதவிகள் கேட்டாலும் சரி, அரசாங்க ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். அரசியல்வாதிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம் இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏன்னா பாகிஸ்தானத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறதும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு பார்வை இருக்குது.
ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த டைமில் வந்து அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய திருமண தடைகள் இருந்துச்சுனாக்கா திருமணம் அப்படிங்கிறது உடனடியாக நடக்கும். தசாபுத்தி ரீதியாக இப்போ சனி தசை அப்படின்னாவே நிறைய திருமண தடைகளை தான் கொடுக்கும். சனி தசை அப்படின்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தை வந்து தள்ளி வச்சிருவாங்க. சனி தசை நடக்குது, இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு யோக தசை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகமாக செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்களை கொடுத்து கொண்டு வரும். கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும், வழக்கு கொடுக்கும், இல்லை வேலையில்லா கஷ்டத்தை கொடுக்கும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டு வந்ததுனாக்கா இப்போ 2025 வரக்கூடிய சனி பகவான் பயிற்சியானது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். உங்கள் லக்னத்துக்கு அவயோக தசை நடக்குதா, இந்த டைம் அப்படிங்கிறது சிறப்புன்னு எடுத்துக்கலாம், நல்ல ஒரு வளர்ச்சின்னு எடுத்துக்கலாம். உங்கள் லக்னத்துக்கு யோகராக வந்தால் இந்த சனி பகவான் யோக தசை அப்படின்னாக்கா ஆறாம் இடத்துல வந்து சுப செலவுகளை கொடுக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது சுப செலவுகள், சுப விரயங்கள், நஷ்டம் கிடையாது. ஒரு பக்கம் வாங்கி இன்னொரு பக்கம் செலவு பண்ணுவீங்க, அது சுப செலவுகளாக இந்த காலகட்டங்களில் முடியும். சுப விசேஷங்கள் வீட்டில் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடியது, ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஏதோ ஒரு வண்டி வாகன சேர்க்கை, இது மாதிரியான ப்ராப்பர்ட்டி மூலிமா லாபத்தை இந்த நேரங்களை கொடுக்கும் இந்த சனி பகவான். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், திருமணம் ஆகலை அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க துளாராசியில். 30 வயசுக்கு மேலே திருமணமே கூடி வரல, முதல் தர திருமணமே கூடி வரல அப்படின்னா இந்த காலகட்டங்களில் திருமணம் கூடி வரும். ராசிக்கு குரு பார்வை இருக்குது, சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல வர்றது குழந்தைகள் மூலமா நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். ஏன்னா சனியோட வீடு, வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடம், சிறப்புன்னு சொல்லலாம். பசங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயம், பசங்க மூலிமா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி, அவங்களுக்கு வந்து செலவுகள் சுப செலவுகள், அது படிப்பு சார்ந்து இல்லை வந்து வண்டி வாகன சேர்க்கை, இதுக்காக செலவுகள் இந்த 2025 கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2025 ஒரு தொழிலாவது மாற்றுவீங்க. அதாவது லாபத்தை கூட்டக்கூடிய தொழிலாக இருக்கும், லாபத்தை பெறக்கூடிய தொழிலாக இருக்கும். ஒரு இடமாற்றமாவது கண்டிப்பாக உண்டு இந்த நேரங்களில். இந்த கேது பகவான் இருக்கிறது 11ஆம் இடத்துல. அப்படி தொழிலில் இடமாற்றம் இல்லையா, ஒரு தொழில் வந்து அதிகமாக சேர்த்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அது மாதிரியான அமைப்புகளை இந்த நேரங்களை கொடுக்கும். தூக்கமின்மை அந்த ப்ராப்ளம்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள், அதாவது தவறான நடவடிக்கைகள், தவறான தொடர்புகள், தவறான பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. உடல்நலத்தை கண்டிப்பாக கெடுத்துரும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது கண்டிப்பாக நோயை கொடுக்கும், அது மருத்துவ செலவுகளை கொடுக்கும் அப்படி சொல்கிறேன் நான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது வரைக்கும் ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்களா, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கலாம், அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இடமாற்றங்கள் இந்த நேரங்களில் உண்டு. வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். சனி தசை தான், யோக தசை தான் ஆறாம் இடத்துல மறையுது. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்குமோன்னு நினைக்காதீங்க. நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், எதிரிகள் எல்லாமே உங்களை கண்டு ஓடுவாங்க. 45 வயசுக்கு மேலே 62 வயசு வரைக்கும் புதன் தசை தொடர்ச்சியாக உங்களுக்கு நல்ல டைம் அப்படின்னே சொல்லலாம். சனி தசையும் உங்களுக்கு நல்லதாக செய்யும் இந்த ஆறாம் இடத்துல மறையிறதுனால. இப்போ புதன் தசையும் உங்களுக்கு நன்மை தான் செய்யும். புதன் அப்படிங்கிறது விரையாதிபதி. அதிகப்படியான பார்த்தீங்கன்னாக்கா சுப விரயங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு.
மனசு தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. இடமாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து மன அழுத்தங்கள் கொடுக்கும். ஏன்னா அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா இந்த பதட்டத்திலே இருப்பாங்க. எப்பவுமே அந்த புதன் தசையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதட்டம் வந்துனே இருக்கும், மன அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும், கடன் பிரச்சனை கொடுக்கும். அது சுப கடன்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா இந்த 2025 நீங்கள் பண்ணக்கூடாத வேலை ஒன்றுன்னாக்கா பெருசாக தொழில் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்காதீங்க. யாரையும் நம்பி கடன் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும், கடன் வாங்குறதும் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும். உடல் நலத்தில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த டைமில். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து கடன் அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து அது ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டதுன்னா கண்டிப்பாக கடனை கொடுக்கும். இல்லைன்ற பட்சத்தில் கடன் தீர்வுக்கு வரும். இந்த நேரங்களில் 62 வயசுக்கு மேலே 69 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையை பொறுத்த வரைக்கும் இந்த கேது தசையில் பாதிக்கப்பட்ட நபர்கள் 5ஆம் இடத்துக்கு வந்து ராகு பகவான் பயிற்சி, பிள்ளைகளால் நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது வாரிசுகளால் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். இந்த நேரங்களில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இதே வந்து சனி பகவானுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நோய் நொடி இருக்குங்களா, வழக்குகள் இருக்குங்களா, எல்லாமே உங்களுக்கு ரிலீஃப் ஆகக்கூடிய காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது தசையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த வருடத்தில் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லா தசைகளுக்கும் சொல்லி ஆகணும். இந்த 7 வருட தசைக்கு கூட நம்ம கடன் பிரச்சனை, நோய் நொடி, வழக்குகள், அப்படி இல்லைனாக்கா நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் அந்த பொருளாதாரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்றதுனால திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வார்த்தை வரும். அதனால் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். 69 வயசுக்கு மேலே 89 வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு யோகாதிபதி, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். முதல் தர யோகாதிபதி அப்படின்னாக்கா சனி. அவர் 6ஆம் இடத்துல மறையிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். சுக்கரதசையில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கா, அதாவது உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா, நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கா, எல்லாமே தீர்வுக்கு வரும். இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அது நல்லாவே இருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வண்டி வாகன சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். பின்னாடி வரக்கூடிய சுக்கரதசை அப்படிங்கிறது உடல் நலத்தை பாதிக்கும். ஆனால் உங்களுடைய வாரிசுகளுக்கு இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். 9ஆம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மே மாசத்துலேருந்தே ஒரு சிறப்பான பலன்களை கொடுப்பார். இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களையும் இந்த குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றத்தை, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். நன்றி.